السلام عليكم ورحمة الله وبركاته. <clears throat> الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடையார்களே, இன்றைய தினம் 8வது ஜுசு ஓதி முடிக்கப்பட்டது. சூரத்துல் ஆராஃப் ஓதப்பட்டது. ஆராஃப் என்று சொன்னால் பெருஞ்சுவர் அல்லது மணல் மேடுக்கு சொல்லப்படும். இந்த சூறாவில் ஆராஃப் வாசிகளை பற்றி ஒரு குறிப்பு வர்றதுனால இந்த சூறாவுக்கு பேர் ஆராஃப்னு வைக்கப்பட்டிருக்கு. ஆராஃப் வாசிகள் என்று சொன்னால் யார்? நாளைக்கு கியாமத்துடைய நாளையில் நன்மை தீமைகள் நிறுக்கப்பட்டு முடிவு செய்யப்பட்ட பிறகு யாருடைய நன்மையின் தட்டு அதிகமாக இருக்குதோ, வல் வஸ்னு யௌம இதினில் ஹக், அல்லாஹ் என்று ஓதிய சூறாவில் அல்லாஹ் இந்த விஷயத்தை சொன்னான். நாளை கியாமத்துடைய நாளையில் மனிதர்களுடைய அமல்கள் நிச்சயமாக நிறுக்கப்படுவது சத்தியம். ஃபமன் சகுலத் மவாசீனுஹு ஃபஉலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன். ஒவ்வொரு மனிதரும் என்ன செய்வான் ஆகிரத்தில்? அவரவர்களுடைய நன்மைகளை பாவங்களை சுமந்து கொண்டு வருவாங்க. நன்மையை சுமக்க வேண்டியதில்லை, நன்மைகள் தானாக வரும். பாவங்களை மனிதர்கள் தான் சுமக்கணும். யஹ்மிலூன அவுசாரஹும் அலா லுஹூரிஹிம். அவரவர்களுடைய பாவங்களை அவங்க தான் சுமக்கணும், அடுத்தவங்க யாரும் உதவிக்கு வரமாட்டாங்க. அப்போ அந்த பாவ மூட்டைகள் ஒரு தட்டையிலையும் இவர்கள் செய்த நன்மைகளையும் ஒரு தட்டையில் வைத்து நிறுக்கப்படும். அந்த தராசு எவ்வளோ பெருசாக இருக்கும், கற்பனையில சிந்திக்க முடியாது. ஆகிரத்தில் முஸ்லீம்களுடைய அமல்கள் நிறுக்கப்பட்டு முடிவு செய்யப்படும். ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா.
இப்போ யாருடைய பாவத்தை விட நன்மை கூடுதலாக இருக்குதோ அவர் சந்தோஷமான வாழ்க்கையில் இருப்பார். அறிவிப்பு செய்யப்படும், இன்னாருடைய மகன் இன்னார் வெற்றி அடைந்து விட்டார். அந்த நேரத்தில் ஏற்படுற சந்தோஷம் மாதிரி வாழ்க்கையில் அதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருக்காது, அதுக்கு பிறகு ஏற்படாது. அல்லாஹ் அந்த கூட்டத்தை நம்ம எல்லாரையும் சேர்ப்பானாக. அல்லாஹ் பாதுகாக்கணும். யாருடைய நன்மையின் தட்டை விட பாவத்தின் தட்டு பாரமாகி விட்டதோ, நன்மையின் தட்டு லேசாக இருக்குது, பாவத்தின் தட்டு வெயிட் ஆயிருச்சுன்னு சொன்னால் ஃபஉலாஇக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும், அவங்க தான் நஷ்டவாளிகள். இன்னாருடைய மகன் இன்னார் நஷ்டமடைந்து விட்டார் என்று அறிவிப்பு செய்யப்படும். அந்த நேரத்தில் ஏற்படுற துக்கம், கவலை, கை சேதம் மாதிரி அதுக்கு முன்னாடி வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்காது. அல்லாஹ் அந்த நிலையை விட்டு பாதுகாப்பானாக. ஒரு சில மக்கள் அவருடைய நன்மையும் தீமையும் சமமாக இருக்கும். நன்மை தீமை சமமாக இருக்கும். ஒரு நன்மையை போட்டால் இது வெயிட்டு கூடி நன்மை அதிகமாகிரும். இந்த மாதிரி மக்கள் தான் ஆராஃபாசிகள் என்று சொல்லப்படும். இவங்க சொர்க்கத்துக்கும் போக மாட்டாங்க, நரகத்துக்கும் போக மாட்டாங்க. சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில ஒபைனஹுமா ஹிஜாப் வஅலல் அராஃபி ரிஜாலு யஅரிஃபூன குல்லம் பிசீமாஹும். அந்த மேட்டில் அவங்கள அல்லாஹ் நிப்பாட்டி வச்சிருவான். அவங்களுக்கு என்ன முடிவுண்டே கொஞ்ச நேரம் தெரியாமல் இருக்கும். சொர்க்கவாசியை சொர்க்கத்துக்கு போயிட்டு இருப்பாங்க, நரகவாதிக்கு நரகத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. இவங்க என்ன முடிவுண்டே தெரியாமல் வைக்கப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க சொர்க்கவாசிகளை பார்க்கும் போது ஆசைப்படுவாங்க, சொர்க்கவாசிகளை பார்த்து சலாம் சொல்லுவாங்க. வனாதவ அஸ்ஹாபல் ஜன்னதி அன் சலாமுன் அலைக்கும், ஆசைப்படுவாங்க சொர்க்கத்துக்கு போட்டு. லம் யத்ஹுலூஹா வஹும் யத்மஊன், ஆனால் சொர்க்கத்துக்கு போக முடியாது. இந்த பக்கம் திரும்பி பார்ப்பாங்க, நரக காட்சிகள் காட்டப்படும். ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன், அல்லாஹ் இந்த அநியாயக்கார கூட்டத்தை எங்களை சேர்த்துறாதே, பயந்துக்கிட்டு இருப்பாங்க ரெண்டுக்கும் நடுவில் நின்று. இவங்க தான் ஆராஃபாசிகள். அல்லாஹ் கடைசியில் இவங்க மேலே இறக்கப்பட்டு இவங்களை மன்னிச்சு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஆராஃபாசியுடைய முடிவு என்ன? சொர்க்கம்தான். ஆக இந்த மறுமையினுடைய காட்சிகள் அதிகமாக இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்லி காட்டி, அது முடிவில்லாத வாழ்க்கை, அதிகமான பிரச்சனைகளும் கரடுமுரடான பாதையும் அதை கடந்து போக வேண்டிய நிலைமை இருக்குதுங்கிறதுனால அல்லாஹ் இடைக்கிடையில் இந்த விஷயங்களை சொல்லி காட்டுவான். இந்த சூறாவில் அதிகமாக நபிமாருடைய வரலாறுகள் சொல்லப்பட்டுச்சு. குறிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட முதல் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா மரியாதை நிமித்தமாக சுஜூ செய்யும்படி மலக்குமாருக்கு அல்லாஹ் சொல்கிற விஷயம், இப்லீஸை தவிர எல்லாரும் சுஜூ செஞ்சாங்க. இப்லீஸ் மட்டும் அகம்பாவம் கொண்டு அல்லாட்ட எதிர்த்து பேசுனா.
அல்லாட்ட பெருமை அடித்தான். அல்லாஹ் கேட்டான், ஏன்பா வணங்க மாட்டேன்ட்டா? மா மனஅக அன் தஸ்ஜுத லிமா ஹலக்து பியதைய, நான் என் கையால் மனுஷனை படைச்சிருக்கிறேன், என்னுடைய கட்டளை மனிதனுக்கு மரியாதை செய்யுண்டு, ஏன் செய்யலை? அவன் தன்னுடைய பெருமையை பேசுறான், நான் பெரிய ஆளு, நான் நெருப்பால் படைக்கப்பட்டுக்கிறேன். உண்மையிலேயே அவனுடைய வாதமும் சரி கிடையாது. நெருப்பு சிறந்ததா மண்ணை விட? மண் இருக்குதே, அது கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. மண் இருக்குதே, அது கொடுக்கும், தானியங்களை கொடுக்குது, பழங்களை கொடுக்குது, பூமி எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிடுது, எல்லாத்தையும் சகிச்சு கொள்ளுது, மக்களுக்கு தேவையானதை கொடுக்குது. நெருப்பு பெரும்பாலும் அழிக்க தான் செய்யுது. அழிக்கிற தன்மை தான் அதிகம் நெருப்புக்கு பெரும்பாலும். பிரயோஜனம் இருக்குது ஒரு பக்கம், அதிகமாக அதில் என்ன இருக்குது? நஷ்டம்தான் இருக்குது. அவனோட வாதமும் சரியில்லை. ஆனால் அல்லாஹ்ட்ட எதிர்த்து பேசினான். அது வரைக்கும் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த ஷைத்தான் இப்லீஸ் என்ன ஆயிட்டான்? மனிதனுடைய விரோதியாகி அல்லாஹுடைய கோபத்துக்கு ஆளாகி விரட்டப்பட்டான். அந்த நேரத்தில் அல்லாட்ட அவன் சபதம் செஞ்சான், சரி இந்த மனுஷனால தான் நான் வந்து சாபத்துக்குரியவனாக ஆயிட்டேன், இவனை படைக்கிற முன்னாடி வரைக்கும் எனக்கு தனி அந்தஸ்து இருந்துச்சு, நான் பெரிய ஆளாக இருந்தேன், எனக்கு ஒரு சான்ஸு கொடு, கியாம நாள் வரைக்கும் என்னை விட்டு வை, என்னை அழிச்சிடாத, நான் இவங்களை வழிகெடுத்து காட்டுறேன், இவங்க போகிற பாதையிலே நான் உட்கார்ந்துருப்பேன், இவங்க நான் எல்லா புறத்திலையும் சூழ்ந்து வளைந்து இவங்களை வழிகெடுப்பேன், முன்னாடி பின்னாடி வலது இடது நாலா புறத்திலையும் இவங்களுடைய எண்ணங்களில் சிந்தனைகளில் நான் அவனுக்கு என்ன செய்ய, உன்னை விட்டு தூரமாக்கக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்த வச்சு உனக்கு நன்றி கெட்டவங்கள நான் ஆக்கி காட்டுறேன், எனக்கு ஒரு சான்ஸு கொடுன்னு கேட்டான். அல்லாஹ் உனக்கு சான்ஸை கொடுத்துருக்கிறான், வாய்ப்பை கொடுத்துட்டான். சோதனைக்காக இப்லீஸ் அல்லாஹ் விட்டு வச்சிருக்கிறான். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன். அவன் சொன்னான் அல்லாட்ட, நீ வேணா பாரு, இந்த ஆதமுடைய சந்ததிகளில் இந்த மனிதர்களில் பெரும்பான்மையானவர்கள் நன்றி கெட்டவர்களாகத்தான் பெற்றுக்கொள்வா என்று சொன்னான். அப்படியே அல்லாஹ் ஆக்கிட்டான். லஅம்ல அன்ன ஜஹன்னம மின்கும் அஜ்மஈன், யாரெல்லாம் உன் பேச்சை கேட்டு எனக்கு நன்றி கெட்டவங்களாம் நடப்பாங்களோ உன்னோட சேர்த்து அவங்க எல்லாரையும் நரகத்தில் நிரப்புவேன். இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த நிகழ்ச்சியை சொல்லி காட்டி சொர்க்கத்தில் எல்லா இன்பங்களையும் நான் அனுபவிக்க வச்சேன். ஒரே ஒரு கட்டளை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொர்க்கத்தில், ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் செய்யக்கூடாது, மற்ற எல்லாம் ஹலால். அதை தான் இப்போ செய்ய வைக்கணும். இப்லீஸ்க்கு வேலை என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தா எதை அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னானோ அந்த பழத்தை சாப்பிட வைக்கணும்.
அதுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி சத்தியம் பண்ணி, வக்காசமஹுமா இன்னி லக்குமா லமினன் நாசிஹீன், சத்தியம் பண்ணி பேசுனான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய், என் பேச்சை கேளுங்க, நான் உங்க நல்லதுதான் சொல்கிறேன், நீங்கள் இந்த பழத்தை அல்லாஹ் ஏன் சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறான்னு சொன்னால், இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் மலக்குமார்கள் போல நிரந்தரமாக நீங்கள் சொர்க்கத்திலே இருந்துருவீங்க, மலக்கு போல ஆயிருவீங்க. நீங்கள் அப்படி ஆகக்கூடாங்கிறதுக்கு நான் நல்லா திங்க வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க, சத்தியமாக நான் வந்து நன்மையை தான் நாடுறேன்னு சத்தியம் பண்ணி சொன்னோன்னே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நம்பிட்டான். ஏன்னா யாரோ பொய் சத்தியம் செய்வாங்கங்கிற அவருக்கு தெரியாது. அல்லாஹ் பேரை சொல்லி ஒருத்தன் சத்தியம் பண்ணிட்டா அது பொய்யாவா இருக்க போகுது அப்படிங்கிறதுனால சாப்பிட்டுட்டாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறிட்டாங்க. இப்போ அல்லாஹ் தாலா அதனால் என்ன செஞ்சான்? சொர்க்கத்தில் அல்லாஹ் தாலா ஆரம்பத்தில் மனிதர்களை எப்படி படைச்சிருந்தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி படைச்சிருந்தான் சொன்னால், ஆடை இல்லாமலேயே மானம் மறைக்கப்பட்ட அமைப்பில் அல்லாஹ் படைச்சிருந்தான். மானம் மறைக்கப்பட்டு வெக்கம் இல்லாத அமைப்பில் அல்லாஹ் படைச்சிருந்தான். எப்போ இந்த பழத்தை சாப்பிட்டாங்களோ என்ன ஆயிடுச்சு? அவங்க மானம் வெளிப்பட்டுருச்சு. பதத் லஹுமா சௌஆத்துஹுமா வதஃபிகா யஹ்சிஃபான அலைஹிமா மின் வரக்கில் ஜன்னா. அந்த பழத்தை சாப்பிட்ட பிறகுதான் ஹயாங்கிற வெக்கம் வந்துச்சு. தன்னுடைய மறைவிடம் வெளியாறதை பார்க்குறாங்க. இப்படி நம்ம நிற்கிறோமே ஆடை இல்லாமன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பழங்களுடைய மரத்தினுடைய இலைகளை பறித்து பெரிய பெரிய இலைகளெல்லாம் இணைச்சி ஆடையாக கட்டிக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மின் வரக்கில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய மரத்தினுடைய இலைகளை பறித்து ஆடையாக்கி கொண்டான். அல்லாஹ் அவங்கள அதுக்கு பிறகு அவங்கள கண்டிச்சான். அதான் திங்க வேணான்னு சொல்லி, அலம் அதுல்லக்குமா, நான் உங்களுக்கு சொல்லலையா, இன்ன ஷைத்தான லக்குமா அதுவும் முபீன், உங்க ரெண்டு பேருக்கும் இந்த ஷைத்தான் பகிரங்கமான விரோதி நான் சொல்லி வைக்கலையா? அவன் பேச்சை கேட்டு இப்படி சாப்பிட்டுட்டீங்களே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, அல்லாஹ் இவன் சத்தியம் பண்ணி பொய் சொல்லுவான்னு எனக்கு தெரியாது, இப்படி ஏமாத்துவாங்கன்னு. அப்போதான் புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமேல் ஷைத்தான் நம்மளை இப்படியெல்லாம் ஏமாத்துவான். அதோட தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள பூமிக்கு இறக்கி வச்சான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சான். அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டான். அவங்க என்ன துவாவை கொண்டு தௌபா செஞ்சாங்க? ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், எங்களுடைய இரட்சகனே, நாங்கள் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செஞ்சிட்டோம் அல்லாஹ், உன் கட்டளைக்கு மாறி செஞ்சு இந்த மாதிரி பழத்தை சாப்பிட்டு நாங்கள் உனக்கு மாறி செஞ்சிட்டோமே சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுது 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 அல்லாட்ட துவா கேட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டளைக்கு மாறி செஞ்சதுக்கு எவ்வளோ பெரிய தௌபா செய்கிறாங்க.
வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, அல்லாஹ் நீ மட்டும் எங்களை மன்னிக்காவிட்டால், நீ எங்கள் மீது கிருபை செய்யாவிட்டால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆயிடுவோம், அல்லாஹ் எங்களை மன்னிச்சிரு. இவ்வளோ அழகான துவா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட தௌபாவுடைய துவா இது. அதிகமாக நம்ம ஓத வேண்டிய துவா. வாழ்க்கையில் எவ்வளோ நிமிஷத்துக்கு நிமிஷம் பாவம் செய்கிறோம், பார்வையில், பேச்சில், சிந்தனையில், கொடுக்கல் வாங்கல்ல, இவ்வளோ பாவங்கள். அதிகமாக தௌபா இஸ்திக்ஃபார் செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி ல அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபில் யௌமி மிஅத மர்ரா, நான் ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட முறை நான் தௌபா இஸ்திக்ஃபார் செய்கிறேன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவங்க, பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல வருது 70க்கும் மேற்பட்ட முறை, ஒரு ஹதீஸ்ல வருது 100 தடவை. நாம குறைஞ்சது 100 ஓதணுமா இல்லையா? 100 தடவையாவது குறைஞ்சது, கணக்கே இல்லை. எவ்வளோ இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்துவோமோ, பாவ மன்னிப்பு அதிகப்படுத்துவோமோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவங்களையும் மன்னிக்கிறான், அந்தஸ்தை உயர்த்துறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யார் நாளைக்கு மறுமையில தன்னுடைய செயலேட்டை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, ரிசல்ட்டை பார்த்துட்டு, ஆமா இல்லாமா பட்டோலையை பார்த்துட்டு சந்தோஷப்படணும்னு யாருக்கு ஆசை இருக்குதோ அவங்க என்ன செய்யட்டும், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யட்டும் சொன்னான். அதிகமாக நாவு சும்மாவே இருக்கக்கூடாது. எப்போ நம்ம தெருவில் நடந்தாலும் உட்கார்ந்தாலும் படுத்தாலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு. குறிப்பாக ரமலானுடைய மாதம், இரவுல தனிமையில் இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறோம், சஹரில் எந்திரிக்கிறோம். குறிப்பாக சஹருடைய நேரம் சொர்க்கவாசிகளுடைய அடையாளமாக ரமலான்னு அல்லாஹ் அங்கே சொல்லலை, அவங்க வருஷம் முழுக்க சஹரில் தஹஜ்ஜத்தில் அல்லாஹ்ட்ட என்ன செய்வாங்க, இஸ்திக்ஃபார் செய்வாங்க. வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர் இரவுல கொஞ்சமாக தூங்குவாங்க, மிச்ச நேரமெல்லாம் தொழுகையில் இஸ்திக்ஃபாரில் துவால இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். ரமலான்ல நமக்கு அதுக்காகவே உள்ள மாதம், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யும். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சம்பவத்தை சொல்லிட்டு குர்ஆன்ல நம்மளை அல்லாஹ் எப்படி கூப்பிட்டு பேசுறான்னு சொன்னா, யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, செல்லமா கூப்பிடுறான் அல்லாஹ், இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததிகளே, கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசா, ஆடையை நாம் தான் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறோம். ஆடையை உடுத்தணுங்கிற எண்ணத்தையும் ஆடைக்கு தேவையான சாதனங்களை பூமியில இறக்கி இலவம் பஞ்சுகளாக மரங்களில் முளைக்க வச்சு நம்ம அதில் மனிதர்கள் உற்பத்தி செய்கிறோமா இல்லையா? அல்லாஹ் சொல்றா, நாம் தான் அதை பூமியில் இறக்கி வச்சிருக்கிறோம். ஆடையை உடுத்தணுங்கிற உணர்வையும் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். மனிதர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் அந்த உணர்வை கொடுத்துருக்கிறான். ட்ரெஸ் போடணும், மானத்தை மறைக்கணும். எதுக்காக? ஆடையினுடைய நோக்கம் ரெண்டு தான். முதல் நோக்கம் அல்லாஹ் சொல்றான், யுவாரி சவ் ஆத்திக்கும், உங்களுடைய மானத்தை மறைப்பதற்கு. மானம் மறைக்கப்பட.
மனிதனுடைய மானத்தை மறைக்கிறது. ஆண்களாக இருந்தால் தொப்புள்ளிருந்து முட்டி வரைக்கும் மறைக்கிறது ஃபர்து. தொப்புள்ளிருந்து முட்டியை மூடி மறைக்கிறது ஃபர்து. பெண்களாக இருந்தால் முகம் ரெண்டு கையை தவிர முழு உடம்பையும் மறைக்கணும். அந்நியவங்களுக்கு முன்னாடி முகத்தையும் மறைச்சிக்கணும், அது வேற விஷயம். பொதுவாக வீடுகளில் என்னாலும் சரி, பெண்கள் தங்களுடைய கழுத்திலிருந்து கால் வரைக்கும் முட்டுக்கால் வரைக்கும் மறைச்சிருக்கணும். பெண்களுக்கு அது மறைக்க வேண்டியது. ஆடை எப்படி இருக்கணும்? அழகாக இருக்குதுங்கிறதுக்காக உடுத்துறதல்ல, அது ரெண்டாவது நோக்கம்தான் அழகுங்கிறது. வரீஷா ரெண்டாவது அல்லாஹ் சொல்லுவான், ஆடை அழகாக இருக்கிறது தப்பில்லை, நல்ல ஆடை நல்ல துணியாக பார்த்து வாங்கி உடுத்துறது. ஆனால் நல்ல ஆடைன்னு சொல்லிட்டு மானத்தை மறைக்காத ஆடக்கூடாது. கண்ணாடி மாதிரி இருக்குது, அவர் சுஜூது செஞ்சால் பிரச்சனை, அவருடைய மறைவிடங்களை வெளியே காட்டுற மாதிரி இருக்குது, அது ஹராம். குறிப்பாக பெண்கள் விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்துடைய சமீபத்தில் பெண்கள் எப்படி வருவாங்க? ஆடை அணிந்திருந்தும் அவர்கள் ஆடையற்றவர்களாக இருப்பார்கள். ருப்ப காசியாத்தின் ஆரியாத்தின் முமீலாத்தின். அவங்க என்ன செய்வாங்க? எத்தனையோ பெண்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் ஆடையற்றவர்களாக இருப்பார்கள். ஆடை இல்லாதனால இல்லை, மற்றவர்களை பாவத்தில் வீழ்த்துவதற்காக. ஷைத்தானுடைய சூழ்ச்சி. ஷைத்தான் வந்து பெண்களை பயன்படுத்துறது இதுக்கு தான், இந்த வலையில மனிதர்களை சிக்க வைக்கிறது. இப்போ ஆடை விஷயத்துல ரொம்ப பேணுதலாக இருக்கு. குறிப்பாக அல்லாஹ் சொன்னான், யா பனி ஆதம ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித். அல்லாஹ்வை வணங்குவதற்காக நீங்க தொழுகைக்கு வரும் பொழுது அலங்காரத்தை கடைபிடியுங்க, கண்ணியமா வாங்க, நல்ல ஆடைகளை உடுத்திட்டு வாங்க. கண்ணியம்டா எது? நாம அழகழகான ஆடைன்னு உடுத்திட்டு வர்றோம், அது அழகா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆடை கொடுக்கப்பட்டுச்சு அன்பளிப்பாக, அதை போட்டு தொழுதாங்க. தொழுது அந்த ஆடையில கோடு போடப்பட்டிருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு தொழுதனுமே அந்த ஆடையை கழட்டி கொடுத்துட்டாங்க. இது என் கவனத்தை சிதறடிக்குது, இது ஒரு சின்ன சாதா கோடு போட்ட ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஹராம் கிடையாது, தடை செய்யலை, பேணுதல். என்னுடைய கவனத்தை இது திருப்புது தொழுகையில். தொழுகையை முன்வைத்து தான் ஆடைகள் வாங்கப்படணும். இது என்னுடைய மானத்தை மறைக்குமா? சில பேண்ட்லாம் போடுறாங்க, அது எவ்வளோ பிரச்சனை இருக்குது அதில் ராகத்தே கிடையாது. பேண்ட்டில் பிரச்சனை தான் இருக்குது. அதை வச்சு ஒழுங்கா சுஜூதே போக முடியாது. சுஜூது போறாருன்னு சொன்னால் அது மானத்தை வெளியாக்கிறது. அடுத்தவங்க தொழுகையும் ஃபசாது, இவர் தொழுகை நாசம்.
ஆடை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ பஞ்சமான காலத்தில் இருந்தும் கூட ஆடை உடுத்தி தொழுது காட்டினாங்க. எஹ்ராமுடைய நிலையை தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நிலைமையிலையும் தலையும் மூடி தான் இருந்தாங்க. தலப்பாவும் கட்டியிருந்தாங்க, சஹாபாவும் கட்டியிருந்தாங்க. பத்ரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு உதவி செய்யறதுக்காக அல்லாஹ் மலக்குமார்களை இறக்குனானே, அந்த மலக்குகளும் தலைப்பாகையோட வந்தாங்கன்னு தான் குர்ஆன் சொல்லுது. மலக்குமார்களும் தலைப்பாகை கட்டின நிலைமையில குதிரை வீரர்களாக வந்து அந்த போரில் கலந்து கொண்டான். முழுமையாக மறைத்த நிலைமை. எஹ்ராம்ல தான் தலையை திறந்திருக்கணும். பெண்கள் எஹ்ராம்ல தான் முகத்தை திறக்கணும். என்ன விளங்குது? எஹ்ராம்ல முகத்தை பெண்கள் திறக்கணுங்கிறதும் ஆண்கள் தலையை எஹ்ராம்ல திறக்கணும் விளங்குது. மற்ற நிலைமைகளை மூடி இருக்கணும். ஒரு முஸ்லீமுக்கான ஷியார் அது, ஒரு முஸ்லீமுடைய சின்னம் அது. இன்னைக்கு அது ஒரு வேண்டாத விஷயமாக, இது ஒரு அவ்வளோ இஸ்லாத்தில் அவ்வளோ வரவேற்கக்கூடிய விஷயம் அல்ல என்பதாக நினைக்கிறோம். எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, தலப்பா கட்டக்கூடியவங்க தொப்பி இல்லாமல் தலப்பா கட்டாதீங்க. யூதர்களுக்கு நமக்குள்ள வித்தியாசம், அவங்க தொப்பி இல்லாமல் தலப்பா கட்டுவாங்க, முஷ்ரிக்குங்க தொப்பி இல்லாமல் தலப்பா கட்டுவாங்க, நீங்கள் தொப்பியை போட்டு தலப்பா கட்டுங்க. ஆக நாங்கள் தொழுகைக்கு வரக்கூடிய சமயத்தில் நம்மளுடைய ஆடைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நமக்கு அந்த கஷ்டமான நிலைமையிலையும் ஆடைகள், சில பேருக்கு ஆடை இருக்காது, அவங்க தலையில் ஒன்றும் இருக்காது, வசதி இல்லை, ஏழ்மையில் வறுமையில் இருப்பாங்க, உடுத்து மேலாடை கூட இருக்காது, கீழாடையை மட்டும் மறைச்சிக்கிட்டு நெருங்கி நெருங்கி உட்காருவாங்க வெக்கப்பட்டு, அடுத்தவங்க பார்வையில் தெரிஞ்சிடக்கூடாதே, மானம் வெளிப்பற்றக்கூடாதே. சஹாபாக்கள் அந்த மாதிரி நிலைமையில தான் மேலாடை இருக்காது, தலையில் ஒன்றும் இருக்காது. மற்ற நிலைமைகள் எல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, முழுமையாக இருப்பாங்க, கண்ணியமாக அல்லாஹுக்கு முன்னாடி. ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித். இதில் உலமாக்கள் தஃசீல் எழுதுறாங்க, முழுமையாக மறைத்து கண்ணியமாக அல்லாஹுக்கு முன்னாடி வந்து நிற்குதல். குறிப்பாக நம்மளுடைய ஆடைகள் அடுத்தவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் இருக்கக்கூடாது. ஆடைகள் எழுதப்பட்டிருக்குது. இன்னைக்கெல்லாம் வந்து இரட்டை அர்த்தங்கள்ல வார்த்தைகள் போட்டுடுறாங்க. சாதாரணமாக இருக்கும் படித்து பார்த்தா அர்த்தம், ஆனால் அதுக்கு வேறு நோக்கத்தில் அந்த அர்த்தத்தை போட்டிருப்பாங்க. யூதர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இவங்க இரட்டை அர்த்தத்தில் வார்த்தையை பயன்படுத்துவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எங்களையும் என்ன செய்யுங்க, ஒராயினா. அதுக்கு அவங்கள்ட்ட வேற அர்த்தம். அதுக்கு வெளிரங்கத்தில் பார்த்தா எங்களையும் கவனிங்கன்ற அர்த்தம், ஆனால் அதுக்கு அவங்களுடைய புழக்கத்தில் வேற அர்த்தம், கேவலமாக பேசுறது. அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு ஷர்ட்டுகளில் டிஷர்ட்டில் போடப்படுது. அதெல்லாம் தக்பீர் கட்டிட்டு ஒரு தொழுவுறாரு, பின்னாடி உள்ளவங்க அல்ஹம்து சூரா ஓத மாட்டாங்க, அதை உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அவருடைய தொழுகையினுடைய கவனத்தை திருப்புற மாதிரி நம்மளோட ஆடை இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்மளுடைய தொழுகையை முன்வைத்து ஆடைகள் எடுக்கப்படணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடை விஷயத்திலே நிய்யத்தை சரி செய்யுங்கன்றாங்க.
ஆடையில் யார் மானத்தை மறைக்கணும்? அப்போ ஒரு சஹாபி கேட்டாங்க, யார சொல்லலாம், நான் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக நல்ல ஆடையை வாங்கி கொடுத்து தப்பான்னு கேட்டாங்க. நபிசாசங்க இல்லை, அல்லாஹு தாலா அழகானவன், அழகை விரும்புகிறான், அழகாக இருங்கள், தப்பு கிடையாது. நல்ல ஆடை வாங்கி கொடுத்து தப்பு கிடையாது. ஆனால் பெருமை இருக்கக்கூடாது. என்னுடைய ட்ரெஸ்ஸை பார்த்து 4 பேர் மெச்சணும், பாராட்டணும், இது எங்கே வாங்குனீங்கன்னு கேட்கணும், இது எவ்வளோன்னு என்னை பற்றி பெருமையாக பேசணும் அப்படிங்கிற அந்த பெருமைக்காக யார் ஆடை அணிவாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு மறுமையில் அல்லாஹு தாலா நெருப்பாலான சட்டை அவருக்கு அனுபவிப்பான். ஏன்னா மறுமையில் நரகங்கிறது பல வெரைட்டியில் இருக்குது. இன்னைக்கு சூரத்துல் ஆராஃபில் அல்லாஹ் சொல்லி காட்டான், லஹும் மின் ஜஹன்னம மிஹாத் வ மின் ஃபௌகிஹிம் கவாஷ். நரகவாதிகளுக்கு பாய் நெருப்புல இருக்குது, போர்வை நெருப்பால போர்வை இருக்குது, செருப்பு இருக்குது நெருப்பால. மௌத்தாயிட்டா பரவாயில்லை, மௌத்தே கிடையாதாங்க நரகத்துல, மௌத்து கிடையாது. தோல் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கும். குல்லமா நதிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூக்குல் அதாப். வேதனையை சுவைக்க வேண்டும் என்பதற்காக இந்த தோல் கரிய கரிய வேற தோல் எல்லாம் மாற்றிக்கிட்டே இருப்பான், புதுசாக உருவாக்கிட்டே இருக்கும் தோல். கதறுவாங்க, தண்ணி கிடைக்காது, தண்ணி தண்ணி கத்துவாங்க. இவ்வளோ விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். ஆக ஆடையோடையும் நம்ம வாழ்க்கையில நமக்கு ஆகிரத்தோட சம்மந்தப்படுது. அல்லாஹ் ஆடையை பற்றி விசேஷமா ஆதம் அலைஹி ஸலாத்துடைய சம்பவத்தை சொல்லிட்டு ஆடையை பற்றி சொல்றான். ஏன்னா அறியாமை காலத்துல இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி சிலைகளை வைத்து தவாஃப் செஞ்சிட்டு இருந்தாங்க காபாவை. அந்த நேரத்தை ஷைத்தான் அவங்கள எப்படி ஊசலாட்டத்தை போட்டிருந்தான்னு சொன்னா, பாவம் மன்னிக்கப்படுறதுக்காக இங்கே நீங்கள் தவாஃப் செய்ய வர்றீங்க, நீங்கள் பாவம் செஞ்ச ஆடையோடு வந்து தவாஃப் செய்யாதீங்க, ஆடையெல்லாம் களைஞ்சிட்டு வந்து தவாஃப் செய்யுங்க, இல்லாட்டி புது ஆடையை வாங்கிட்டு வந்து போடு தவாஃப் செய்யுங்க, புது ட்ரெஸ்ஸை போட்டு தவாஃப் செய்யணும். அது வாங்க வசதி இல்லைன்னு சொன்னால் ட்ரெஸ்ஸே இல்லாமல் தவாஃப் செய்வாங்க நிர்வாணமாக. அல்லாஹ் இதை கேட்டால் சொல்லுவாங்க, அல்லாஹ் தான் எங்களை இப்படி கடமையாக்கி இருக்கலாம் அப்படின்னு. அல்லாஹ் அதை வன்மையாக கண்டித்து இந்த மாதிரி அருவருப்பான அசிங்கமான விஷயத்தையெல்லாம் அல்லாஹ் கட்டளையிட மாட்டான், இது ஷைத்தானுடைய தூண்டுதல் என்பதாக சொல்லி ஆடை விஷயத்தை அல்லாஹ் பேசுகிறான். ஆக ஆடை இன்னைக்கு வந்து ஆடையினுடைய கலாச்சாரம் இருக்குது, நம்ம வாழக்கூடிய காலம் இருக்குது. ஆடை இல்லாத வாழ்க்கையை கொண்டு வரத்துக்கு முயற்சி நடக்குது. நிர்வாணமாக மிருகங்களாக மாற்றுவதற்கு, மனிதர்களை மிருகமாக மாற்றுவதற்கு இன்னைக்கு முயற்சிகள் நடந்துட்டு இருக்குது. அதை நாம் புரிந்து கொள்ளணும். அல்லாஹ் தாலா கண்ணியமாக மனிதனை கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் சங்கையாக்கி வைத்திருக்கிறோம், கண்ணியமாக்கி அல்லாஹ் வச்சிருக்கிறான், அழகாக படைச்சிருக்கிறான். இதை கோலமாக்குறதுக்கு முயற்சி நடக்குது. இதை நாம் புரிந்து கொண்டு என்ன செய்யணும், நம்ம அல்லாஹ் விரும்பக்கூடிய ஷரியத்தை விரும்பக்கூடிய முறையில் நம்மளுடைய ஆடைகளை அமைத்து கொள்ளணும். குறிப்பாக தொழுகைக்கு வரக்கூடிய நேரத்தில் நல்ல ஆடைகளை, சுத்தமான ஆடைகளை, நறுமணங்களை பூசிக்கொண்டு நாமும் மஸ்ஜிதுக்கு வர்றது. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நபிமார்களுடைய செய்திகளை சொன்னா எல்லா நபிமார்களும் ஒரே விஷயத்தை தான் சொன்னாங்க, அல்லாஹ் மட்டுமே வணங்குங்க, மௌத்துக்கு பின்னாடி வாழ்க்கை இருக்குது, அதை முன் வச்சு உலகத்தை அல்லாஹ் பயந்து வாழுங்க, நபிமார்களாக எங்களை பின்பற்றுங்க என்ற விஷயத்தை ஒவ்வொரு நபியும் சொன்னாங்க. அதை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்களெல்லாம் அல்லாஹ் பாதுகாத்தான். யாரெல்லாம் மறுத்தாங்களோ ஒவ்வொரு நபிமாருடைய உம்மத்துக்கும் வகை வகையான வேதனைகள் கொடுக்கப்பட்டது அல்லாஹ் சொல்லுவான். பல எழுத்தை திருப்பி திருப்பி சொல்லுவான். இன்னைக்கு சூரத்துல் அராஃபில் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் நூஹ் நபி ஏற்காததுனால அவங்க வெள்ள பிரளயத்தில் அழிக்கப்பட்டது அல்லாஹ் சொன்னான். ஆது கூட்டத்தார்கள் அவங்க யார் ஏற்றுக்கொள்ளாம இருமாப்போடு அந்த நபியை கேலி செஞ்சு கிண்டல் பண்ணி ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாங்களோ அவங்கள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயங்கரமான புயல் காத்துல அல்லாஹ் அழிச்சான். சமூது கூட்டம் சாலிஹு நபியை மறுத்தாங்க. இவ்வளோ பெரிய அற்புதத்தை கேட்டாங்க, நீங்க உண்மையான நபியா இருந்தா இந்த பாறை பிளக்க வேண்டும், அதிலிருந்து கற்பமுள்ள ஒட்டகம் வரணும், அது எங்க முன்னாடி வந்து குட்டி போடணும், எங்க எல்லார் வீட்டுக்கு வந்து பால் தரணும். அதாவது இதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சு சொன்னாங்க. ஆனா அல்லாஹ் நடத்தி காட்டுனான். எச்சரிக்கை செஞ்சாங்க சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒட்டகம், பிரம்மாண்டமான ஒட்டகம் வந்துச்சு, இதை நீங்க ஏதாவது தீங்கு செய்ய நினைச்சீங்க அல்லாஹ் மொத்தமா வேதனை அடக்கி அழிச்சிருவோன்னு எச்சரிக்கை செஞ்சாங்க. ஆனா கேட்கல, அந்த ஒட்டகத்தையும் கொலை செஞ்சாங்க. அல்லாஹ் தஆலா இடியை கொண்டு அந்த உம்மத்தை அழிச்சான். இப்படி ஒவ்வொரு நபிமாருடைய சரித்திரங்களை சொல்லி நமக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். அல்லாஹ்வை பயந்துக்கிடுங்க, அல்லாஹுக்கு மாறு செய்யாதீங்க, அல்லாஹ் வந்து எந்த நேரத்திலையும் என்னுடைய வேதனையை நான் இறக்குவேன்னு சொல்லிட்டு இருக்கான். எந்த நேரம் நீங்க தூங்கிட்டு இருக்கும் போது என்னுடைய வேதனை வராதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? தூங்கிட்டு இருக்கும் போது என்னுடைய வேதனை வராதுன்னு நினைச்சிட்டாங்களா? அல்லது பகலில் விளையாடி கொண்டிருக்கும் போது வேதனை வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? யார் என்னுடைய வேதனையை பற்றி அச்சமற்று இருக்கிறார்களோ, ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமுல் ஹாசிரூன், யாரு பெரிய நஷ்டத்தை சந்திக்க போறாங்களோ அவங்க தான் அச்சம் இல்லாம வாழ்வாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அதனால அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். உலகத்திலேயும் நம்ம அல்லாஹுடைய வேதனைக்கு ஆளாகக்கூடாது, ஆகிரத்துலேயும் நம்ம அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பேணி நடக்கணும். அதிகமாக நம்ம செஞ்ச பாவங்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்யணும். எந்த சமுதாயம் இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்வோமோ அல்லாஹ் வாக்களிக்கிறான், அந்த கூட்டத்தை அல்லாஹ் வேதனை கொண்டு அழிக்க மாட்டான். வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். எந்த கூட்டத்தார்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருப்பார்களோ அவர்களை அல்லாஹ் அழிக்க மாட்டேன்னு வாக்களிக்கிறான். அதனால நம்ம ஒவ்வொருத்தவங்களும் இஸ்திக்ஃபார் செய்யணும். குறிப்பாக இந்த இரவு காலங்களில் ரமலானுடைய இரவுல நின்று வணங்கி அமல் செய்யுங்க. இன்ஃபிராதியா துவாக்கள்ல ஈடுபடுங்க, அல்ல குர்ஆன் ஓதுங்க, இல்லை வீட்டில் போய் நீங்கள் அமல் செய்யுங்க, அம்மா அப்பாவுக்கு ஹிதுமத் செய்யுங்க. எதுவுமே இல்லையா தூங்கிருங்க. தயவு செஞ்சு பிள்ளைங்களை ரோட்டில் அவிழ்த்து விட்டுறாதீங்க. ஊர் சுற்றுறதுக்கு தெருக்களில் இதனால் பல ஃபசாதுகள் ஏற்படுது, ஆபத்துகள் ஏற்படுது, உயிருக்கு கூட ஆபத்து வந்துட்டு இருக்கு.
நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களாக இருப்பாங்க. ஆனால் இதில் சேர்மானங்களை கொண்டு பல விஷயங்கள். அதனால் அவங்கவுங்க பிள்ளைங்க விஷயத்தில் பெற்றோர்கள் கவனம் செலுத்துங்க. இது ஒரு மோசமான கலாச்சாரமாக இருக்குது. நடு நிசில கூட சின்ன சின்ன பிள்ளைங்க சம்மந்தமே இல்லை, 2 மணி 1 மணிக்கெல்லாம் நிற்கிறாங்க ரோட்டில். இந்த மாதிரி கேட்பாரட்டு பிள்ளைங்களை விடுறது இருக்குது. இது எங்கே போய் நம்மளை போய் விடுன்னு தெரியாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சில பேர் காரணம் சொல்கிறாங்க, எல்லாரும் தூங்கிட்டா சஹருக்கு எந்திரிக்க முடியாது, அதனால இரவு தொழுதுட்டு வந்து எழுப்பி விட கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளைங்களை இதுக்காக விட்டு வச்சுக்கிறாங்க. போய் ஊர் சுற்றிட்டு எல்லாம் விளையாடிட்டு சஹருக்கு வந்து பிள்ளைகளை எழுப்பி விடும், அப்போ நம்ம எந்திரிச்சு சாப்பிட்லாமே. சஹரு சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு பழகணும். ரமலான் மாதத்தில் தூங்கி தஹஜ்ஜத் நேரத்தை எந்திரிச்சு சஹரு செய்கிறதுக்கு தான் நன்மை கூட. நம்ம ரமலானில் அப்படி பழகுனாதான் வாழ்க்கையெல்லாம் தஹஜ்ஜத் தொழுகிற பாக்கியம் கிடைக்கும், வாழ்க்கையெல்லாம் சுபு தொழுகிற பாக்கியம் கிடைக்கும். ரமலானில் முழிச்சிருந்தீங்க, ரமலான் பிறகு என்ன செய்வோம்? தூங்கிடுவோம், அவ்வளோதான், சுபுவும் கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம ரொம்ப பேணுதலாக இருந்து அதிகமான இரவுகளில் நாம் தௌபா இஸ்திக்ஃபாரில் அமல்களில் ஈடுபடணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புரிந்து நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி.